வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடையாளம் காட்டினார்கள். ஒரு சில ஊர்களை அடையாளம் காட்டினார்கள். இந்த ஊர்கள் கை வைக்கப்பட்டால் மறுமை நாள் வரும் என்றார்கள். ஸஹீஹுல் முஸ்லிமிலே வருகிறது, லா தகுமு ஸா ஹத்தா யன்சில ரூம் அமாக் அவி தாபிக் என்றார்கள். அமாக் அல்லது தாபிக் என்ற ஊருக்கு ரோமர்கள் வரும் வரைக்கும், ரோமர்கள் கைப்பற்றும் வரைக்கும் மறுமை நாள் வரவே வரவே வராதென்றார்கள் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. இன்றைக்கு யுத்தம் நடக்கிறது எங்க? சிரியாவுடைய அலப்போ, ஹல்ப், அஹ்லு சுன்னா வல் ஜமாத்தினர் வாழக்கூடிய பூமி. இந்த ஹல்புக்கு பக்கத்திலே தான் அமாக் அல்லது தாபிக் என்ற ஊர் இருக்கிறது. இந்த தாபிக்கு கை வைத்தால், தாபிக்கில் வந்து ரோமர்கள் இறங்கினால் இமாம் மஹ்தி அலைஹி ஸலாத்து வஸலாமுடைய வருகையை எதிர்பார்க்க வேண்டும். ஏனென்றா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வளவு பெரிய நிலப்பரப்புல, இன்றைக்கும் நான் விக்கிபீடியாவில் தேடி பார்க்கிற நேரம் அது சின்ன கிராமம். தாபிக் என்ற ஊரை உங்களுக்கு போய் பார்க்கலாம், என்சைக்ளோபீடியா ஆஃப் விக்கிபீடியா. அது ஒரு சின்ன கிராமம், பெரிய கிராமம் இல்ல, சின்ன கிராமம். ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பைத்துல் மக்தஸை பற்றி சொன்னார்கள், யகூதிகளுக்கும் உங்களுக்கும் சண்டை வராமல் மறுமை நாள் வராது என்றார்கள். இந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவுடைய போராட்டத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எங்கே ஈசா நபி வருவார் என்று சொன்னார்கள். எல்லாம் பேசின ரசூலுல்லாஹ் ஒரு சில ஊர்களை சொல்லி காட்டினார்கள். ஒன்று துருக்கி, நான் சொன்ன ஹல்பை அலப்போவை தாண்டினால் துருக்கி. இதனுடைய இஸ்தான்புலை சொன்னார்கள். இஸ்தான்புல் என்றால் இதனுடைய தலைநகரம் அல்லாஹ்வுடைய நிலையார்களே. இலங்கைக்கு எப்படி ஒரு தலைநகரம் இருக்கிறதோ துருக்கியுடைய தலைநகரம் தான் இஸ்தான்புல். அதே மாதிரி இன்றைக்கு நடக்கக்கூடிய சிரியாவுடைய போராட்டம், இந்த போராட்டத்திலே அலப்போ அல்லது ஹல்புக்கு பக்கத்துள்ள தாபிக் என்ற இந்த ஊரு, இந்த ஊர்களை கிறிஸ்தவர்கள் கை வைக்கும் வரைக்கும் லா தகுமுஸ்ஸா, மறுமை நாள் வரவே வரவே வராதென்றார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இன்றைக்கு ஆரம்பிக்கப்பட்ட இந்த யுத்தம் அந்த யுத்தமா என்ற சந்தேகம் வருகிறது. அதற்காக வேண்டி நான் சொல்கிறேன், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு சஹாபாக்களை எல்லாம் பார்த்து விட்டு சொன்னார்கள், ஒரு காலம் வரும் என்றார்கள். எப்படிப்பட்ட காலம் என்றால் ஒரு யுத்தம் நடக்கும் என்றார்கள். அந்த யுத்தம் முடிய மறு யுத்தம் நடக்கும் என்றார்கள். அந்த யுத்தம் முடிய மறு யுத்தம் நடக்கும் என்றார்கள். இப்படியே ஒரு யுத்தம் முடிய இன்னொரு யுத்தத்தை அந்த மக்களுக்கு அல்லாஹ் வாக்களித்துக் கொண்டே இருப்பான் என்றார்கள். திடீரென்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு இருட்டிலே, ஒரு இரவிலே, இருட்டு நேரம் அதிபயங்கரமான பிரச்சனையோடு தத்தளிப்பார்களே, அதை விட பயங்கரமாக அந்த மக்கள் தத்தளிப்பார்கள். உலகம் அவர்களை விட்டு கைவிரித்துக் கொள்வார்கள். ஆனால் யுத்தம் முடியவே முடியாது. மறுபடி ஒரு யுத்தம் வரும் என்றார்கள். இது வந்து கொண்டே இருக்கும் என்றார்கள். அங்கே ஜிஹாத் நடந்து கொண்டே இருக்கும் என்றார்கள். ஹத்தா எது வரைக்கும் தெரியுமா? மறுமை நாள் வரும் வரைக்கும் நடக்கும் என்றார்கள் ரசூலுல்லாஹ். கடைசி நேரம் வரும் வரைக்கும் நடக்கும் என்றார்கள். திடீரென்று ரசூலுல்லாஹ் மௌனமாகிவிட்டு சொன்னார்கள், அது எந்த பூமி தெரியுமா என்றார்கள். சஹாபாக்கள் பார்த்தார்கள். ரசூலுல்லாஹ் விரலை நீட்டினார்கள். ஷாம் என்றார்கள் ரசூலுல்லாஹ். எப்படி நீட்டினார்கள் தெரியுமா? ஷாம் என்று நீட்டி மடக்கவில்லை. சஹாபாக்கள் சொன்னார்கள், ரசூலுல்லாஹ் ஷாம் என்று நீட்டிக்கொண்டே இருந்தார்கள். எந்த அளவுக்கு நீட்டினார்கள் என்றால் ரசூலுல்லாஹ் களைப்பாகி விட்டார்கள், அவருடைய விரல் வலிக்கிறது என்று ஆகிற நிலைமை வரைக்கும் விரலை நீட்டிக்கொண்டு ஷாம் என்றார்கள். இங்கே யுத்தம் தொடங்கிவிட்டால், இங்கே யுத்தம் ஆரம்பித்து விட்டால் அது முடியவே முடியாது. அந்த யுத்தத்துக்கு பிறகு மறு யுத்தம், மறு யுத்தத்துக்கு பிறகு மறு யுத்தம். மல் அமா என்றார்கள் ரசூலுல்லாஹ். மல் அமா யுத்தம் ஆரம்பித்து விட்டால் அது மறுமை நாளைக்குரிய அடையாளம் என்றார்கள் ரசூலுல்லாஹ். இன்றைக்கு ஆரம்பிக்கப்பட்ட யுத்தம் அந்த யுத்தமா? அல்லாஹு ஆலம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நான் சொல்லக்கூடிய ஹதீஸ்களை எல்லாம் வைத்து விட்டு நீங்கள் கடைசியில் முடிவெடுங்கள், இது அப்படிப்பட்ட யுத்தமா என்று முடிவெடுப்பதற்கு தான் இந்த தலைப்பு தரப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு செய்தி சொன்னார்கள். இவைகள் எல்லாம் சஹீஹுல் முஸ்லிமில் வரக்கூடிய செய்தி. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ஒரு காலம் வரும் என்றார்கள். அந்த காலம் எப்படி இருக்கும் என்று தெரியுமா? ஈராக் அதனுடைய தீனாரை சொல்லிவிட்டு சொன்னார்கள், அது இப்ப இலங்கையிலே ரூபாய்கள், இலங்கையிலே ரூபாய் இதை தர மறுக்கும் என்றார்கள். ஈராக்கிலே ஈராக்குடைய பணத்தை ஈராக் தர மறுக்கும் என்றார்கள். அப்படின்னால் என்ன அர்த்தம்? ஈராக் வறுமையாக இருக்கும், ஈராக்கிலே பொருளாதார தடை வரும், ஈராக்கிலே சல்லி பஞ்சம் வரும். அதைத்தான் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். ஈராக் சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலுல்லாஹ், யா ரசூலுல்லாஹ், ஈராக் என்றால் யார் தெரியுமா? பாரசீக மன்னர்கள் வாழ்ந்த கோட்டைகள், அப்படிப்பட்ட இடம். மதீனாவுக்கு ஈராக்குக்கும் மலைக்கும் மடுக்கும் வித்தியாசம். அந்த ஈராக்குக்கு ஆமா வரும், அவர்களுக்கு பொருளாதார தடை வரும். யார்கிட்ட இருந்து வரும்? யார் சொல்லலாம்? அந்நியர்கள்ட்ட இருந்து வர மாட்டாங்க, அந்நியர்கள்ட்ட இருந்து வர மாட்டார்கள். அப்படியா? அது வராம மறுமை நாள் வராதுன்றாங்க. அடுத்ததாக ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அடுத்தது சிரியாண்டாங்க. சிரியாவுல பொருளாதார தடை வருமாண்டாங்க. சிரியா தன்னுடைய பணத்தை தர மறுக்கும் என்றார்கள். அப்படி ஒரு காலம் வந்தா, சிரியாவுக்கு பொருளாதார சிக்கல் வந்தா அது மறுமை நாளைக்கு அடையாளம் பண்றாங்க. அதுக்கு பிறகு யார்கிட்ட வரும்? யார் சொல்லலாம்? ரோமர்கள்ட்ட இருந்து வரமாட்டாங்க, கிறிஸ்தவர்கள்ட்ட இருந்து வரமாட்டாங்க. அப்படியா? அதுக்கு அடுத்தபடியாக ஈஜிப்ட், எகிப்தை சொன்னால் மிஸ்ர், மிஸ்ர் தன்னுடைய பணத்தை தர மறுக்கும் என்றாங்க. அங்க பொருளாதார தடை வரும் என்றாங்க. வரிசையாக சொன்னார்கள். ஈராக்கு டெசர்ட் லயன், பாலைவனத்து சிங்கம் சதாம் ஹுசைன், அவரை முழுக்க முடித்து விட்டார்கள்.
அவனை கொண்டு போய் தூக்கில போட்டாங்க. ஒரு ஜனாதிபதியை கொண்டு போய் பப்ளிக்கா வச்சு தூக்கில போட்டு ஈராக்கு கதையை முடித்தார்கள். யார்கிட்ட வந்துச்சு? யார்கிட்ட வந்துச்சு? அந்நியன் இருந்து வந்துச்சு. ரசூல் ஸல்லல்லாஹு என்ன சொன்னாங்க? ஈராக் தன்னுடைய பொருளாதாரத்தை தர மறுக்கும் என்றார்கள். முஸ்லிம் உம்மத்து எதிர்பார்த்தது, முஸ்லிம் அறிஞர்கள் எதிர்பார்த்தார்கள். ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸ் படி அடுத்ததாக சிரியாவுக்கு இந்த பிரச்சனை வர வேண்டும் என்று எதிர்பார்த்தார்கள். அது 2012ஆம் ஆண்டு 11ஆம் ஆண்டு உள்நாட்டு போராக ஆரம்பித்து 38,100 பில்லியன் ரூபாய்கள், நம்ம கணக்குப்படி 38,100 பில்லியன் ருபீஸ், 38,100 பில்லியன் ஈராக் பொருளாதாரம் இல்லாமலே போச்சு, காலியாச்சு. நம்ம நாட்டு இந்த தடவை பட்ஜெட் 3000 பில்லியன் ரூபாய் செலவு, வரவு இல்லை, வரவு கம்மி, கிட்டத்தட்ட 3000 கிட்ட வருகிறது செலவு. ஸ்ரீலங்கா கவர்மெண்ட் இந்த தடவை போட்ட பட்ஜெட் 3000 பில்லியன் என்றா சிரியாவில் நடக்கிற உள்நாட்டு போர், இது சின்ன பேர போர் இல்லம்மா, அது என்ன போர் நான் சொல்லுவேன், உள்நாட்டு போர். என்ன போர்னு புரியுதா உங்களுக்கு? ஸ்ரீலங்காவில் கவர்மெண்ட் ஒன்று சொல்லிட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ளல, புரட்சி பண்ணுவாங்களா? இதை குறைங்க, பஸ்ஸுக்கு இந்த மாதிரி தடை அடிக்காதீங்க, வெஹிக்கிள் போற நேரம் லைசன்ஸ் இல்லைன்னா இவ்வளவு அடிக்காதீங்க, மக்கள் போராடுவாங்களா? போராடுற நேரம் என்ன ஆகும்? ஸ்ரீலங்கா கவர்மெண்ட் என்ன பண்ணும்? அதை ஆமி அனுப்பி அந்த மக்கள் என்ன பண்ணுவாங்க? டீ கேஸ் அடிப்பாங்க, கொஞ்சம் அந்த கண்ணீர் புகை அடிச்சு தண்ணி அடிச்சு மக்கள் அனுப்பிடுவாங்க. ஆனா அங்க என்ன பண்ணா தெரியுமா பஷார் அல் அசாத்? உள்நாட்டு யுத்தம் நடக்குது, நடக்கிற நேரம் கண்ணீர் புகை அடிக்கல, சுட்டு கொலை செய்யறான். சுட்டு கொலை செய்யத்தான் நடக்குது. ஏன் நடக்குதுண்டா பஷார் அல் அசாத் யாருன்னு புரிஞ்சாதான் இது அப்படியே வழங்கும் உங்களுக்கு. அவங்க வாப்பா அவன் என்ன பண்றான்? அவன் ஒரு கட்சியில் ஆட்சி செய்துட்டு இருக்கிற நேரம் இப்ப உள்ள சிரியாவுடைய ஜனாதிபதி யாரு? பஷார் அல் அசாத். அவன் ஒரு கண் டாக்டர், ஐ ஸ்பெஷலிஸ்ட், கண் வைத்தியர். அவன் ராணுவத்தில் போய் சேர்ந்து 2000 ஆண்டு அவங்க வாப்பா மௌத்தாகிற நேரம் பஷார் அல் அசாத் ராணுவத்தை எடுத்துட்டு வந்து ராணுவ புரட்சி செய்துதான் வர்றான் கவர்மெண்ட்டுக்கு. ஏனண்டா அவன் வந்து நுசைரி ஆண்ட பிரிவை சேர்ந்தவன். இப்ப உதாரணத்துக்கு இலங்கையில முஸ்லீம்கள் இருக்கிறோம், எங்க சனத்தொகை எப்படின்னு பாப்போமா? இதே மாதிரி அங்க ஷியாக்கள் இருக்கிறாங்க, சுன்னிகள் இருக்கிறாங்க. ஷியா எங்க நுழைஞ்சானோ அங்க சாவு மணி தான். ஷியாக்கள் நுழைஞ்சால் இரத்த ஆறுகள் ஓடும். எத்தனை வீதம் இருக்கிறாங்க? 12 வீதம். எண்ணி எண்ணி பார்த்தா 30 லட்சம் மக்கள். எங்கள்கிட்ட நாங்க 2 கோடி 10 லட்சம் இருக்கிறோம் ஸ்ரீலங்காவில். முழு சிரியா சனத்தொகை 2.5 கோடி, 2.5 கோடி தான் மக்கள். அதுல பஷார் அல் அசாத் இருக்கிறானே, அவன் நுசைரியா பிரிவு எவ்வளவு இருக்குது? அவன் 30 லட்சம்.
மற்றது கிறிஸ்தவர்கள் 10% 25 லட்சம். மற்றது துருக்கி மக்கள் இருக்கிறாங்க ஒரு 8%. அதுக்கு மேல உள்ள 70% அஹ்லு சுன்னா வல் ஜமாத், குர்ஆன் சுன்னாவோட உள்ள மக்கள். அதாவது அஹ்லு சுன்னா வல் ஜமாத் 70, மத்த 30 தான் பிரிச்சு போடலாம். இதுல இவன் கூட்டம் எவ்வளோ? 2.5 கோடி மக்கள்ல 30 லட்சம். அப்ப ஏன் அந்த மக்கள் இவருக்கு கீழே இருக்கணும்? நுசைரியானா யாருன்னு தெரியுதா? ஈரான் கவர்மெண்ட் இருக்கு பாருங்க, ஈரான். இந்த நுசைரியாவை பார்த்து காஃபிரான். இவனும் ஷியா அவனும் ஷியா. இந்த ஷியா என்ன பண்றான்? ஈரான் சொல்றான் அவன் காஃபிரான். எப்படி அவன் காஃபிரானா? இவங்க ஷியாக்கள் அத்துமீறின ஆட்கள். இவங்க யாரண்டா? ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் உலகத்துக்கு வந்த பிறகு அவன் என்ன பண்ணா? சிலர்கள் கிறிஸ்தவர்கள் என்ன பண்ணாங்க? இது இறைவனின் அவதாரம் எடுத்து ஈசா வந்தார், இவர் இறைவனின் மகன், இறைவன் தான் ஒரு கூட்டம், இறைவன் மகன் தான் ஒரு கூட்டம், இந்த மாதிரி போச்சு. இதே மாதிரி இவங்க என்ன பண்ணாங்கண்டா, அலி பின் அபி தாலிப் யாரு தெரியுமா? அல்லாஹ் இந்த உலகத்துக்கு அலியுடைய வடிவத்தில் வந்தான். சுப்ஹானல்லாஹ். அலி ரலியல்லாஹு தூக்கி எங்கேயோ வச்சு ஷியாக்கள்ல ரொம்ப மோசமான ஜாதி. இவர்கள்ட்ட ஒரு கொள்கை என்ன தெரியுமா? அஹ்லு சுன்னா வல் ஜமாத்தை கொண்டா நன்மை, ரத்த ஆறு ஓடினா நன்மை, கொல்ல அவர்களை. இந்த கொள்கையில் உள்ளவர்கள் என்ன பயன்படுத்தினான் தெரியுமா? ஓ, என்னையே இல்லாமலாக்க பாக்குறீங்களா? அவன் மக்களை கொல்றான், தன்னுடைய நாட்டு மக்களை ராணுவத்தை போட்டு கொல்ற நேரம் அங்கால 4 படம் வருகுது. ISIS வருகுது, ஜபஹத்து நுஸ்ரா வருகுது, துருக்கியில இருந்து ஒரு படம் வருகுது, மக்கள் சார்புல வெளியில இருந்து கொஞ்சம் படம் வருகுது. இவன் தன் கவர்மெண்ட்ல உள்ள ராணுவத்தை அடிக்கிறான். இப்ப அந்த கவர்மெண்ட் சிறிய ஆர்மி அடிக்குது மக்களுக்கு, மக்கள்கிட்ட ஆயுதம் இல்லையா? அந்தந்த பக்கத்து பக்கத்து ஆளால் கொஞ்சம் கொடுக்குறாங்க. ரெண்டு பேர் அடிக்கிற நேரம் அவன் கவர்மெண்ட் தோக்க பாக்குது. இப்பதான் அழிக்கிறதுக்கு யாரை எடுக்கிறான்? ரஷ்யாவை மேலால எடுக்கிறான். ரஷ்யா விமானங்கள் வருகுது, ஈரான கீழால எடுக்கிறான். தரைய மார்க்கமாக ஈரான், ஆகாய மார்க்கமாக ரஷ்யா. போம்பைய போட்டு ஒன்றுமில்லாமல் ஆக்குறான். யுத்தத்தில் ஹல்பு மக்கள் அகதிகளாகவே மாறுறார்கள். வீடு வாசல் ஒன்றுமே இல்லை. அடிச்சுட்டா ஹல்ப. எத்தனை பேர் இருக்கிறான் ஹல்புல? இந்த கொழும்பு மாதிரி தான் ஹல்பண்டா பெரிய இடம். 25 லட்சம் பேர் இருக்கிறாங்க. 2.5 மில்லியன் அவ்வளவு மக்கள் உள்ளதை ரஷ்யாவை கொண்டு வந்து அழிக்கிறான், முஸ்லிம் அழிக்கிறான். பஷார் அல் அசாதை பொறுத்தளவில் அவனை பத்தி இந்த இரவுல நீங்க எல்லாம் துவா செய்ய வேண்டும், அவனுக்கு எதிராக துவா செய்ய வேண்டும் என்பதற்கு சொல்றேன். பஷார் அல் அசாத் யாரு தெரியுமா? கிறிஸ்துமஸ் கொண்டாடுறாங்க 5 வருஷத்துக்கு பிறகு, சிரியா பிரச்சனைக்கு பிறகு 5 வருஷத்துக்கு பிறகு ஒரு ஊர்ல சர்ச்சில் கிறிஸ்துமஸ் கொண்டாடுறாங்க. வீடியோ பார்க்கிற நேரம் நான் அசந்து போயிட்டேன். ஏனண்டா பஷார் அசாத் போனான், சிரியா கவர்மெண்ட் தலைவர், அவன் பக்கத்தில் ஒரு பொம்பளை, அந்த பொம்பளை தலையில போட்டு இல்லை, சரிப்பா, ஏதாவது இப்படி போட்டு அதுவும் இல்லை, களத்திலையோ எதுலையுமே போட்டு இல்லை, அசல் வெள்ளைக்காரி பக்கத்துல போறாங்க. போனா முழுக்க கருப்பு உடுத்த, தலையை மறைச்சி எல்லாத்தையும் மறைச்சி அபாயா போட்டு ஸ்கார்ஃப் போட்ட பெண்கள் முழுக்க கருப்பு. கை கொடுக்குறான், அவ்வளவு பெண்கள் கையை கொடுத்துட்டு ஹக் பண்ணி கொள்றாங்க. ஓஹோ, முஸ்லீம் பொம்பளை இப்படி செய்ய மாட்டாங்களே, கை கொடுக்க மாட்டாங்களேன்னு பார்த்தா அது சர்ச். அங்க உள்ள கிறிஸ்தவ பெண்கள் எப்படியா எங்க நாட்டுல மாறி நாங்க இஸ்லாமிய அடிப்படையில் எல்லாத்தையும் மறைக்கிறோமே, தலையில இருந்து உடம்புல இருந்து கை வரைக்கும் எல்லாத்தையும் மறைக்கிறோங்க. அவ்வளோத்தையும் மறைச்சா அது யாருப்பா வெள்ளைக்காரி பக்கத்திலே போறான்னு பார்த்தா அஸ்மா அல் அசாத் பொண்டாட்டி, ஐரோப்பால படிச்சவன், தலையில இல்ல மேல இல்ல, அசல் வெள்ளைக்காரி பொண்டாட்டி போறா. கிறிஸ்தவ பாதிரியார்கள் உள்ள அந்த இடத்துல கிறிஸ்தவர்கள் முழுக்க மறைச்சிருக்கிறாங்க. சுபஹானல்லாஹ், கம்யூனிசத்தை கொண்டு வந்து அப்படியே அந்த சிரியாவில் வைக்கிறான். இஸ்லாமிய சப்ஜெக்ட் ஒண்ணுமே இல்லை. இவன் தான் பஷார் அல் அசாத். இவன் என்ன பண்றான்? புடிச்சு எங்க ஆட்கள் எல்லாத்தையும் கொல்றான். அஹ்லு சுன்னா வல் ஜமாத் என்றால் நானும் நீங்கள் உட்கார்ந்து இருக்கிறோமே, இந்த உறவுகள் தாங்க பாதிக்கப்படுறாங்க. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த யுத்தத்தை வந்து ஏன் மறுமை நாளோட சேர்க்கிறோம்டா, இங்க ஒரு பெரிய இடியாப்ப சிக்கல் இருக்குது. என்ன இடியாப்ப சிக்கல் தெரியுமா? மக்கள் தரப்புல போராடுறதுல நல்லவங்களும் இருக்கிறாங்க. இப்ப சிரியா தரப்பு இருக்குன்னு வைங்களேன், அதுல ஷியாக்கள் வந்து போராடுறாங்க. மக்கள் தரப்பு இருக்கு பாருங்க, துர்க்கி கலையை தலையிடுது, ISIS தலையிடுது. இவங்கெல்லாம் நல்ல ஆட்களா? அங்க பெரிய பிரச்சனை விளங்குதா உங்களுக்கு? இப்ப உதாரணத்துக்கு நாங்க ஒரு படையா இருக்கிறோன்னு வைங்க, ஒரு பேச்சுக்கு நாங்க போய் ஃபைட் பண்றோம் ஒன்றுக்கு எதிராக. ஃபைட் பண்ற நேரம் எங்க படையில 10 பேர் இருக்கிறான், 10 படை, 10மே நல்லவன் இல்ல. நாங்க ஒரு கெட்டதுக்காக போராடுறோம், எங்கள்கிட்ட உள்ள 10 படையும் சந்தேகம். அந்த மாதிரியான படைகள் தான் இதெல்லாம். இதுவரைக்கும் உலகத்தில் ISIS ஒண்ணுமே புரியல. யாருப்பா இந்த ISIS? நல்லவனா கெட்டவனா? கேள்விக்குறியா தான் இருக்குது. ஏன் கேள்விக்குறியா இருக்குது? இது அமெரிக்காவே வாசல திறந்த மாதிரி இருந்துச்சு. ஈராக் எப்படி ISIS உண்டாச்சு? ஈராக்கு யுத்தம் முடிய 3.5 லட்சம் பேரை கொண்டு போய் பெரிய ஜெயில் அடைக்கிறான். அடைச்சா எப்படி வெளியே ஆகுறாங்க? ஜெயில உடைச்சி வெளியே பாயிறான். வெளியே பாஞ்சா எது இப்ப மாடர்ன் ஆயுதமோ நவீன ஆயுத களஞ்சியம் உண்டு ஜெயிலுக்கு பக்கத்திலே பெரிய ஒரு ஸ்டோர் அமெரிக்காட எல்லா ஆயுதம் இருக்குது, நவீன ரகமான ஆயுதம். இந்த 3.5 லட்சம் பேர் என்ன பண்றாங்க? ஜெயில இந்த உடைச்சிட்டு வந்த உடனே ஆயுத களஞ்சியம் உடைக்கிறாங்க. உடைச்சு அதுல உள்ள ஆயுதத்தை எல்லாம் எடுத்து ஈராக்கு வழியாக அப்படியே உள்ள நுழைஞ்சு சிரியாக்குள்ள போடுறாங்க. இப்ப என்ன பிரச்சனைண்டா, அமெரிக்கா இவ்வளவு கூமுட்டையா? வெலிக்கடை ஜெயில இருந்தே பாயலாம் இருக்குது, போகம்பர்ல இருந்தே பாயலாம் இருக்குது. 3.5 லட்சம் பேரை ஈராக்கில் அடக்கி வச்சு ஜெயில இருந்து பாய்ந்தார்களாம். பாஞ்சா சரி சரி, ஜெயில உடைச்சுட்டான்னு வைங்களேன், அவன்கிட்ட உள்ள அந்த மாதிரி பிரிசன் எல்லாம் உடைச்சிட்டான். உடைச்சா இங்க இருந்து போய் ஆயுத களஞ்சியத்துல கை வைக்க காட்டியும் இவன் எங்க பார்த்தான்? மேல பார்த்தானா? அப்ப நான் சொல்லல அமெரிக்கா உருவாக்கின படைன்னு சொல்லல, அமெரிக்கா ஆயுதத்தை கொடுக்கும் வரைக்கும் பார்த்து கொண்டிருந்தான். ஏன் பார்த்தான் தெரியுமா? அவன் வேலையே ஆயுதத்தை கையில கொடுத்த நீங்க சண்டை பிடிப்பீங்க, ஃபைனலி நான் வருவேன் சமாதானம் சொல்லி ஒரு அடி அடிச்சு எல்லாத்தையும் முடிச்சிருவேன். விளங்குதா? இதான் வேலை. அதனால ISIS ஆயுதம் கிடைத்தது. உலகத்துல பெரிய சந்தேகம். நவீன ரகமான ஆயுதம் கொஞ்சம் நெஞ்ச இல்ல, அவ்வளவு ஒட்டச்சு சாம்பலாக்கி அந்த ஆயுதங்களை தூக்கி கொண்டுதான் சிரியாவுக்குள்ள நுழைகிறாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இதுக்குள்ள போற கூட்டத்தில் ஜபஹத்து நுஸ்ரா யாருன்னு விளங்குது இல்ல, ISIS அதுக்கால வருகுது. வந்து எல்லாரும் ஒன்று சேர்றார்களே, நாளைக்கு இந்த நல்ல மக்களுக்குள்ள யுத்தம் வரலாம் என்ற சந்தேகம் வருகுது. இதுக்கு முன்னாடி சந்தேகப்பட்டா யுத்தம் நடந்தா இன்னும் ஸ்ரீலங்கா ராணுவமும் LTT okay அவ்வளவுதான் வருது. இது அவன் தூக்கிட்டு வாரான், இவன் தூக்கிட்டு வாரான், அவன் தூக்கிட்டு வாரான், நாளைக்கு நீங்க சண்டை பிடிக்க மாட்டீங்களா? சஹீஹ் முஸ்லிம்ல தெளிவா வருகிறது. ரசூலுல்லாஹ் ஒரு துஆ கேட்கிறாங்க, யா அல்லாஹ் என்னுடைய உம்மத்தை அடுத்த மக்கள் இருக்கிறார்களே அவர்களை வச்சு எங்க உம்மத்தை எங்க நாடுகளை பிடிச்சிட விடக்கூடாது யா அல்லாஹ், எங்க மண்களை அவர்கள் கையில கொடுத்துறாதே யா அல்லாஹ். அல்லாஹ் ஏத்துக்கொள்றான். என்ன ஏத்துக்கொள்றான்? ஒட்டுமொத்த ஏரியாவையும் கொடுக்க மாட்டேன், உங்களுக்குள்ள சண்டை பிடிப்பீங்க, நீங்க உங்களுக்குள்ள சண்டை பிடிப்பீங்க, அதெல்லாம் ஒண்ணும் பண்ண இயலாது, நீங்கள் சண்டை பிடித்துக் கொள்வீர்கள் என்றார்கள் ரசூலுல்லாஹ். அல்லாஹ் அதை மறுத்து விட்டார் என்றார்கள். வெளியில இருந்து வந்து எங்களுடைய முழு பிரதேசத்தை பிடிக்க மாட்டார்கள், சின்ன சின்ன இடம் பிடிப்பாங்க, ஆனா உங்களுக்குள்ள சண்டை வரும் என்றார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்ப என்ன சண்டை வருவது? இந்த யுத்தம் முடிஞ்சா கூட இன்னொரு யுத்தம் சிரியால வரலாம், அது முடிஞ்சா இன்னொன்று வரலாம் என்று சொல்ற மாதிரி ஒரு இடியாப்ப சிக்கல் சிரியாவுக்குள் நடக்கிறது. புரியுதா உங்களுக்கு? யுத்தம் எங்கேயோ தொடங்கி எங்கேயோ ஓடுது.